உலகளவில் 550 மில்லியனுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகள் உள்ளன. இது உலகில் உள்ள ஒவ்வொரு 12 பேருக்கும் ஒரு துப்பாக்கி என்ற அளவுக்கு இருக்கிறது. ஆனால் முக்கியமான கேள்வி என்னவென்றால், மீதமுள்ள 11 பேரை எப்படி ஆயுதம் கொண்டு அடையலாம்? படி 1. ஒரு வங்கியை தொடங்குங்கள் அல்லது போர் பொருட்களை உற்பத்தி செய்யுங்கள். ஆயுதங்கள், மூலப்பொருட்கள், வீரர்கள் அல்லது சேவைகளை உருவாக்குங்கள். அரசு எப்போதும் ஆயுதங்களை தேவைப்படும். நீங்கள் சரியான தொழிலை தொடங்கினால் உங்கள் வளர்ச்சி உறுதி. படி 2. போரை வெறுமனே வேண்டிக் கொள்ளாதீர்கள். அரசியல் நண்பர்களிடம் போரை தூண்டும் வகையில் அழுத்தம் கொடுங்கள். மேலும் மோதல்கள் ஏற்பட வேண்டும் என அரசியல் தலைவர்களை தாக்கல் செய்யுங்கள். படி 3. இருதரப்புக்கும் ஆதரவு அளியுங்கள். நீங்கள் வெற்றிக்காக எதிர்பார்க்க வேண்டியதில்லை. படி 4. பின்தங்கிக் கொண்டு உங்களது பணம் வெள்ளத்தை ரசியுங்கள். நிறைமுறைகளில் பாதிக்கப்படும் பழையோர், பெண்கள், குழந்தைகள் குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் வங்கிக் கணக்கு மட்டுமே வளர்ந்தால் போதும். போர் ஒரு மோசடி. இது எப்போதும் அப்படியேதான். போர் என்பது வரலாற்றில் மிக பழமையான, மிக அதிக லாபம் தரும், மிக மோசமான, மிகுந்த அடக்குமுறையான தொழிலாகும். இது ஒரு சர்வதேச அளவிலான தொழில். இதில் லாபம் பணத்தில் கணக்கிடப்படும், ஆனால் இழப்பு உயிர்களில் கணக்கிடப்படுகிறது. ஆனால் கடந்த 3400 வருடங்களில் நாம் வெறும் 268 ஆண்டுகள் மட்டுமே அமைதியாக இருந்திருக்கிறோம். போரின் வரலாறு இன்னும் பழமையானது. முதல் பதிவான போர் கிறிஸ்து முன்னர் 2700ஆம் ஆண்டு மெசொப்பொத்தேமியாவில் நிகழ்ந்தது. அதாவது போரின் தொழில் மீடியா, கல்வி, வங்கித்துறை ஆகியவற்றை விட இரட்டிப்பு காலத்திற்கும் மேலாக நிலைத்திருக்கிறது. அரசுகளின் உயிர் வாழ்தலுக்கான ஒரே வழி போர். போர் என்பது அரசுகளுக்கு பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு போன்றதொரு கட்டாயம். நாடுகள் போருக்கான சவால்களை எதிர்கொள்ள முடியுமானால் அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள், முடியாவிட்டால் அழிந்து போய்விடுவார்கள். இதனால் அரசு தனது முதன்மையான கவனத்தை அதன் இராணுவத்திற்கு அளிக்க கடமைப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் அரசுக்கு ஆயுதங்கள், வீரர்கள், சேவைகள் வழங்கினால் நீங்கள் அரசின் மிகப்பெரிய நண்பராக இருப்பீர்கள். அரசுகள் இதற்காக அதிக பணம் செலவழிக்க தயார். அவர்கள் பணம் இல்லை என்றாலும் கூட கடன் வாங்கியோ அல்லது சென்ட்ரல் பேங்க்ஸ் மூலம் பணத்தை உருவாக்கியோ உங்கள் பொருட்களை வாங்க தயார். அரசுகளுக்கு சாதாரணம் என்பதே கிடையாது. படைக்கலங்களுக்கு அதிக விலையை வழங்க அவர்கள் தயார். போரில் பில்லியன் சம்பாதிக்கலாம். உண்மையான வரலாறு பொதுவான வணிக நிறுவனங்கள் 10% லாபம் காணலாம். ஆனால் போர்க்காலத்தில் லாபம் 20%, 60%, 100%, 300%, 800% வரை அதிகரிக்கலாம். உதாரணம், டூபாண்ட் முதல் உலகப் போரின் போது 950% லாபம் பெற்றது. சென்ட்ரல் லீதர் கம்பெனி போருக்கு முந்தைய 3 ஆண்டுகளில் $3.5 மில்லியன் லாபம். 1916இல் மட்டும் $15 மில்லியன், 13% அதிகரிப்பு. அமெரிக்கன் சகர் ரிஃபைனிங் கம்பெனி போர்க்காலத்தில் லாபம் 20% அதிகரிப்பு. இன்றும் போர் என்பது மிகப்பெரிய வணிகம். ஈராக்கில் நடந்த யுத்தத்தின் போது KBR US அரசாங்கம் கண்ட்ராக்டர் 39.5 பில்லியன் வருமானம்.
குவைட் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் 13.5 பில்லியன் வருமானம். ஹாலிபர்டன் CEO 2004இல் மட்டும் 42.6 மில்லியன் சம்பளம். டைட்டன் CEO 47.2 million சம்பளம். இத்தனை பணத்திற்காக யுத்தம் நடக்கவில்லை என்றால் அது எப்படி நடக்கலாம்? இது யார் பணம்? அரசுகள் யாருக்கு பணம் கொடுக்கிறது? நாம் மக்கள் செலுத்தும் வரி பணத்தை கொண்டு. அவர்கள் வரிகளை உயர்த்திவிட முடியாது. அதற்கு பதிலாக அச்சிடப்பட்ட பணம் மூலம் பணத்தை உருவாக்கி செலவழிக்கிறார்கள். இதை முடங்கிய வரி, சுழல் வரி, பெருக்கல் என்றே அழைக்கலாம். நீங்கள் ஒருபோதும் போரால் நஷ்டமடைய மாட்டீர்கள். இருதரப்பிற்கும் ஆயுதங்களை விற்பது எப்படி? முதல் உலகப் போர், ஃபோர்டு, GM இரண்டுமே அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் வாகனங்களை வழங்கின. சூவிஸ் பாங்குகள், சேஸ் மான்ஹாட்டன் பாங்கு நாசிகளுக்கு உதவி. ஈரான் ஈராக் போர், 26 நாடுகளின் நிறுவனங்கள் இரு தரப்புக்கும் ஆயுதங்களை வழங்கின. ஹாலிபர்டன் ஈரானுக்கு 40 மில்லியன் ஆண்டிற்கு ஆயுத பொருட்கள் வழங்கியது. போர் தேவை, இல்லையெனில் லாபம் கிடையாது. மக்கள் போருக்கு எதிரானவர்கள், ஏனெனில் அவர்கள்தான் அதில் உயிரிழப்பார்கள். எனவே மக்களை போருக்கு ஆதரவாக மாற்ற வேண்டும். ஊடகங்களை பயன்படுத்தி மக்கள் மனதிற்கு பயத்தை ஊட்டுங்கள். தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகளை லாபிக்க செய்யுங்கள். அரசு ஊடகங்களை மக்களை வெகுண்டெழ செய்ய பயன்படுத்தும். அணு ஆயுதங்கள், அல் கொய்தா தொடர்பு, பயங்கரவாத தாக்குதல் வரும், அமெரிக்காவின் எதிரிகள். இப்படி செய்யும்போது போர் வெறும் நேரத்தின் மசிலையாக மாறிவிடும். இது ஒரு பெரிய மோசடி. நீங்கள் யாருக்காக போராடுகிறீர்கள்? அரசுகளுக்காக. நீங்கள் யாருக்கு பணம் தருகிறீர்கள்? அரசும் அதன் கூட்டாளிகளும். எத்தனை உயிர்கள் போகின்றன? இதை எண்ணிப் பார்க்க யாரும் இல்லை. ஆனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதுவே போதும். நிறைவு. போரின் தொழில் போர் ஒரு மோசடி. இது எப்போதும் அப்படியேதான். நீங்கள் இதனை புரிந்து கொண்டால் நீங்கள் அரசியல், பொருளாதாரம், உலகத்தை முழுமையாக புரிந்து கொள்ளலாம். ஒரே குடும்ப வீட்டு முதலீட்டில் அமெரிக்காவில் 30 வருட நிலையான வட்டி விகித கடன் தான் தங்கத்தரமானதாக இருக்கிறது. நீண்ட கால முதலீட்டாளர்கள் இதையே தேர்வு செய்கிறார்கள், ஏனெனில் இது நிலையானது மற்றும் நம்பகமானது. போர் மூலம் லாபம் சம்பாதிக்க விரும்புவோருக்கு அமெரிக்க அரசாங்க கான்ட்ராக்ட்ஸுகளை இந்த 30 வருட நிலையான வட்டி விகித கடன்களுக்கு சமமாக கருதலாம். இது தங்கத்தரமானது. மேலும் நீங்கள் மிகவும் நன்றாக இணைக்கப்பட்டவராக இருந்தால், போரின் அவசர நிலை அதிகமாக இருந்தால் ஒரு சிறப்பு கான்ட்ராக்ட் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இதை cost plus percentage of cost என அழைக்கிறார்கள். இதன் முக்கியமான அம்சம் என்னவென்றால், அரசாங்கம் உங்கள் ஒப்பந்தத்தின் செலவுகளை முழுமையாக செலுத்த உறுதியளிக்கிறது. ஆனால் இது சாதாரண விஷயம். உண்மையான விசேஷம் என்னவென்றால், அந்த செலவுகளுக்கு மேல் கூடுதலாக சில சதவீதங்களை உங்களுக்கு இலாபமாக கொடுக்கும். பொதுவாக இது 2 முதல் 7% இருக்கும். கஸ்ட் பிளஸ் ஒப்பந்தங்கள் ஒரு பெரிய குறைபாடும் கொண்டிருக்கின்றன. நீங்கள் அதிகமாக செலவழிக்கிறீர்கள் என்றால் உங்கள் இலாபமும் அதிகமாகும். அதனால் உங்களுக்கு செலவுகளை குறைப்பதற்கான எந்த ஊக்கமும் இருக்காது. நீங்கள் மோட்டல் ஆறில் தங்குவதற்கு பதிலாக ரிட்ஸ் கார்ல்டன் போன்ற ஆடம்பர விடுதியில் தங்கலாம். இதை ஒரு உதாரணத்துடன் பார்ப்போம். ஒரு திட்டத்தை மிகச் சிறப்பாக செய்து முடிக்க $1 பில்லியன், அதாவது 1000 கோடி டாலர் செலவாகும்.
உங்கள் ஒப்பந்தத்தில் 5% இலாபம் கிடைக்கும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் வெறும் $50 மில்லியன் சம்பாதிப்பீர்கள். இது ஒரு தனியார் ஜெட் வாங்குவதற்கே போதாது. இதை நீங்கள் மேம்படுத்தலாம். உங்கள் பொருட்களை அதிக விலைக்கு வாங்குங்கள், செலவுகளை அதிகரிக்குங்கள், திட்டத்தினை $4 பில்லியன் செலவாகும்படி மாற்றுங்கள். இதனால் உங்கள் இலாபம் $1 பில்லியன் 200 மில்லியன் உயர்ந்துவிடும். அதாவது ஒரே ஒப்பந்தத்திலேயே 4 மடங்கு அதிக லாபம். அடுத்த கட்டம், அரசாங்கத்தை மகிழ்விக்க வேண்டும். உங்கள் நிறுவனத்துக்கு அரசு ஒப்பந்தங்கள் கிடைத்துவிட்டன. உங்களுக்கு வருமானம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக என்ன செய்யலாம்? ஒரு புத்திசாலியான தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்களை பெறுவதற்கு பதிலாக தற்போதைய வாடிக்கையாளர்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதே லாபகரமானது. அரசாங்கம் உங்கள் முதலாவது வாடிக்கையாளர். அவர்களை மகிழ்விக்க வேண்டும். அதற்காக ஒப்பந்தத்தை எந்த வகையிலாவது நிறைவேற்ற வேண்டும். போர்க்களத்தில் எரிபொருளில் லாரிகள் கொண்டு செல்ல வேண்டுமா? அப்போ அந்த பாதை ஆபத்தானதா என்பதை மறைத்து வைத்து விடுங்கள். சில பணியாளர்கள் இறந்து விட்டார்களா? பிரச்சனை இல்லை, புதிதாக அவர்களை மாற்றிக்கொள்ளலாம். இராணுவத்துக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் தேவைப்படுகிறார்களா? அவர்கள் படிப்பறிவில்லாதவராக இருந்தாலும் பரவாயில்லை, வேலைக்கு அமர்த்துங்கள். இராணுவத்திற்காக குடிநீர் வழங்க வேண்டுமா? வழங்குங்கள். ஆனால் அது தூய்மையானதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு ஹாலிபர்டன் பணியாளர் சொன்னார், நாங்கள் குளித்த நீரில் கீடங்கள் நெருஞ்சிக் கொண்டிருந்தன. நீரில் எந்த குளோரினும் இல்லை. அது தீவிரமாக மாசுபட்ட நீராக இருந்தது. மலேரியா, டைபாய்டு, கிரிப்டோஸ்போரிடியம் போன்ற நோய்கள் அடங்கியது. அது மட்டுமல்ல, நீங்கள் கஸ்ட் பிளஸ் ஒப்பந்தத்தில் இருந்தால் நீங்கள் செலவழிக்கும் தொகை அதிகமாக இருக்கிறது என்றால் உங்கள் லாபமும் அதிகமாகும். ஒரு பைக்கின் டயர் பழுதாகிவிட்டதா? அதை மாற்றுவதற்கு பதிலாக முழுவதுமாக எரித்து விடுங்கள். தவறான சாதனங்களை வாங்கியிருந்தால் அவற்றை குப்பைக்குச் சேர், புதியதை வாங்குங்கள், மேலும் பணம் கோருங்கள். வாழ்த்துக்கள், நீங்கள் ஒரு வெற்றிகரமான போர் லாபார்டியாகிவிட்டீர்கள். இந்த 5 எளிய படிகளை பின்பற்றி நீங்கள் ஒரு பிரபலமான போர் லாபார்டியாக மாறிவிட்டீர்கள். இப்போது உங்கள் வருமானம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ஆனால் அனைத்து போர் லாபார்டிகளும் இவ்வளவு மோசமாக இருக்கிறார்களா? என்னுடைய நம்பிக்கை என்னவென்றால் அல்ல. சிலர் உண்மையிலேயே அரசாங்கத்திற்கு உதவி இருக்கலாம். ஆனால் இந்த வரலாற்று தகவல்கள் புரிந்து கொள்ள வேண்டியது முக்கியம். நீங்கள் இது போன்ற மேலும் வீடியோக்கள் வேண்டுமா? கீழே கமெண்ட் செய்யுங்கள்.